நான் தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி ஒரு கிராமத்துல இருந்து இந்த நான் முதல்வன் ப்ரோக்ராமுக்கு செலக்ட் ஆயிருந்தேன். இந்த ப்ரோக்ராம் பத்தி பாத்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராமோட பேர் ஸ்கவுட் ஸ்கவுட் ப்ரோக்ராம். இதுல வந்து இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட், அதாவது தமிழ்நாடு லெவல்ல ஆர்ட்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் காலேஜ்ல அதிக சிஜிபிஏ மார்க் பர்சன்டேஜ் வச்சுக்கிறவங்க, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ், இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியா வச்சிருந்தாங்க. அதுல வச்சு செலக்ட் பண்ணாங்க. எல்லாருமே தமிழ்நாடு உள்ள ஆல் ஓவர்ல உள்ள காலேஜ் எல்லாருமே அப்ளை பண்ணி அதுல top hundred members short list பண்ணி அதுல ஒரு பத்து நாள் ஆன்லைன் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. அதுல நான் செலக்ட் ஆயிருந்தேன். நெக்ஸ்ட் அந்த இதுல இருந்து அந்த பத்து பத்து நாள் ஆன்லைன் ப்ரோக்ராம்ல தரம் யூனிவர்சிட்டி, இங்கிலாந்து உள்ள தரம் யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு ஏஐ அண்ட் டேட்டா சயின்ஸ் மூலியமா ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. அதுல திரும்ப அதுல எக்ஸாம் வச்சு ஒரு இருபத்தஞ்சு மெம்பர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரோக்ராம் நேர்ல போய் சந்திக்கும் போது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட். தூத்துக்குடியில பண்டாரம்பட்டி ஒரு கிராமம் தான். அந்த கிராமம் பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு கூட தெரியல. ஆஹ் ஒரு அப்படி அங்க இருக்கிற மாணவனுக்கு ஒரு வெளிநாடு பயணங்கிறது ஒரு எட்டா கனி தான். ஆனா அந்த மார்க் பேசிஸ் அதிக மதிப்பெண் எடுத்த காரணத்தினாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் முதல்வன் ப்ரோக்ராம்ல ஸ்கவுட் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனாலையும் என்னால ஒரு வெளிநாட்டுல போய் அங்குள்ள கல்லூரியில அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க முடிஞ்சுச்சு. அது போக தமிழ்நாடு மாணவர்கள் இந்த இருபத்தஞ்சு மாணவர்கள் உள்ள திறமையை அங்க வெளிக்காட்ட முடிஞ்சுச்சு. அங்க நாங்க பண்ண ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் அங்க நாங்க செஞ்ச ஒவ்வொரு செயலையும் பார்த்து அங்குள்ள பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்களும் அங்குள்ள ஆசிரியர்களும் ரொம்பவுமே பாராட்டினாங்க. உண்மையை சொல்ல போனா இது வந்து தமிழ்நாடு இந்த இருபத்தைந்து மாணவர்களும் கிடைச்ச ஒரு வெற்றி தான். இந்த ப்ரோக்ராம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு youth welfare minister Udhayanidhi Stalin அவர்களுக்கும் நான் முதல்வன் team, British council and டிஎன்எஸ்டிசிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.